ஹலோ, இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது ரொம்ப ஹெல்த்தியான சிறுதானியத்தில் செஞ்ச venpongal. இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்க சிறுதானியம் வந்து சாமை.
இதுக்கு ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் 1.5 கப்பு சாமையை எடுத்து ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த சாமையை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். எப்பயுமே மில்லட் வந்து முதல்ல ஊற வச்சு வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மில்லட்டும் பாசிப்பருப்பும் கலந்து ஒரு 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து
6 கப்பு தண்ணியும்
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
இந்த நெய் சேர்க்கிறதுனால அரிசி பருப்பும் குக்கரில் வேகும்போது அடி பிடிக்காமல் இருக்கும்.
இது வந்து கிட்ஸு சாப்பிட்ற மாதிரியான ஒரு பொங்கல். அதனால் மோஸ்ட்லி வந்து மிளகெல்லாம் போட்டோம் அப்படின்னா அதை அவங்க எடுத்து வச்சுருவாங்க.
மிளகு வந்து வாயில் கடிபட்டுச்சுன்னா அவங்க அதுக்கப்புறம் சாப்பிடவே மாட்டாங்க.
அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் மிளகையும் 3/4 டேபிள் ஸ்பூன் சீரகத்தையும் வந்து இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கிறேன். ரொம்ப பொடியாக எடுக்கக்கூடாது, 1 2 இருக்கிற மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கிறேன். ஸோ மிளகு வந்து வாயில் பட்டாலும் தெரியாத அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு இதை பொடிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் இதில் பசங்க சாப்பிடுவாங்க. இந்த மிளகும் சீரகமும் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லாமல் கொஞ்சம் மிளகு, சீரகம், இஞ்சி துண்டுகளை வந்து சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக வந்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ அந்த மிளகு சீரகத்தூளும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
ஒரு சின்ன கிண்ணத்தில்
நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய்க்கு 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன்.
இப்போ ஒரு சின்ன கடாய் எடுத்து அதில் இதை ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அதில் வந்து நான் எடுத்து வச்சுருக்க மிளகு, சீரகம் இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி வெறும் 10-15 மிளகு சேர்க்குறனால அது அடிக்கடி வாயில் கடிப்படாது. பெரியவங்க சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இது மாதிரி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மிளகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இது பொரிஞ்ச உடனே பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சியை வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி துண்டுகள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கணும். அப்போ தான் வந்து அதுவும் அவங்க சாப்பிடும்போது தனியாக தெரியாது. இப்போ இஞ்சி கொஞ்சம் பொரிஞ்ச உடனே மிளகு சீரகத்தூள் இதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு அப்புறமா இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கணும். அந்த பெருங்காயத்தூள் வந்து நான் ஆட் பண்ணுறதை வந்து ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். கடைசியாக கருவேப்பிலை இலைகளை போட்டுக்கிறேன்.
இப்போ எடுத்து வச்சுருக்க முந்திரி, இந்த முந்திரி வந்து நான் ஏற்கனவே வறுத்த முந்திரி தான், அதனால் இப்போயே சேர்த்துக்கிறேன். இதுவே நீங்கள் வறுக்காத முந்திரி வச்சுருந்தீங்க அப்படின்னா முதல்லையே சேர்த்துட்டு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா தான் மிளகு சீரகமெல்லாம் சேர்த்துருக்கணும். நான் வச்ச சாமை இருக்கு இல்லையா, இது வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஏற்கனவே தாளித்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து இந்த பொங்கல் மேலே ஊற்றிட்டு லைட்டாக தடவி விடணும், கிளறக்கூடாது. இப்படி தடவி விட்டுட்டு மூடி வைக்கிறனால பொங்கல் வந்து ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். இதை மூடி வச்சதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான சாமையில் செஞ்ச venpongal ரெடி. ஸோ பொங்கலோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா, நம்ம கரண்டியில் எடுத்து போடும்போது கரண்டியில் ஒட்டிட்டு வரக்கூடாது. அதுதான் பொங்கலுக்கான கன்சிஸ்டன்சி. நான் இந்த சாமையில் பண்ணும்போது அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ நான் இது கூட 2 வடையும்
அரைச்சி விட்ட சாம்பாரும் சேர்த்து சர்வ் பண்ணுறேன்.
இதோட ரெசிபி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் மில்லட் இது வரைக்கும் ட்ரை பண்ணவே இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு சாமையிலேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சாமையோட டேஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ரைஸோட டேஸ்ட் மாதிரியே தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபியை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.